கண்ணை கலங்க வைத்தது மட்டுமல்ல, கல்லான இதயத்தையும் சற்றே நெகிழ வைத்த மகளிர் காவல்துறையினரின் வாக்குமூலங்கள். கோயம்பேடு பேருந்து நிலையம் அறிந்து உணர முடியாத அதிசயம், துயரம் என பல பக்கங்களை தன்னோடு சுமந்துள்ளது. கோயம்பேடு பேருந்து நிலையம் இரவு நேரங்களில் பேருந்து நிலையத்தின் காத்திருப்போர் பகுதி முழுவதுமே அவ்வளவு பேர் தங்கள் உறக்கத்துக்கு இடம் பிடித்திருக்கிறார்கள். உடலும் மனமும் மட்டுமே சொத்தாக படுத்திருக்கிறார்கள். பல குடும்பங்களுக்கு அதுதான் வீடு. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் உலகம் சொல்லும் கதைகள் மனதை உருக வைப்பவை. வீட்டை காலி செய்து மொத்த பொருட்களையும் சாக்கு மூட்டையில் கொண்டு வந்திருந்த ஒருவர் தலைக்கு பக்கத்தில் வைத்து படுத்திருக்கிறார். மூட்டையை சந்தேகத்துடன் தட்டி பார்த்த காவலரிடம் குக்கர் என்கிறார். இன்னொருவர் துணியை தலையணையாக்கி தூங்க முயற்சி செய்கிறார். தலைமாட்டில் சாமி படத்துடன் ஒருவர், குழந்தைக்கு பால் கொடுக்கும் பெண், காலுக்கு மருந்து போட்டவாறு ஒரு முதியவர். காவலர்கள் இங்கும் அங்குமாக வலம் வருகிறார்கள். வாக்கி டாக்கி அலைவரிசை மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு குழந்தை விளையாடி களைத்து போட்ட பொம்மைகளாக இருக்கிறது அந்த இடம். கோயம்பேட்டில் உள்ள ஆதரவற்ற மனிதர்களின் வயிற்றை விட அங்கிருக்கும் கொசுக்களின் வயிறு நிரம்பி இருக்கிறது. இரவு நேர பாதுகாப்பில் பெண் காவலர்கள் 4-5 பேர் எப்போதுமே இருப்பார்கள். அங்கிருக்கும் பெண்கள் குழந்தைகளை அழைத்து விசாரிப்பார்கள். பசியோடு உள்ள ஓரிருவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கும் பெண் காவலர்களை பார்க்கலாம். பேருந்து நிலைய நுழைவு வாயிலில் காவல் பணியில் இருந்த 30 வயது பெண் காவலர் தான் சரண்யா. இங்கே தூங்கும் பலரும் வெளியூரிலிருந்து வந்தவர்கள்தான். காலையில் போயிடுவாங்க. சிலர் தங்குறதுக்கு இடமில்லாம படுத்துட்டு காலையில போயிடுவாங்க. ஊரை விட்டு ஓடி வந்தவங்க, குடும்பத்தால நிராகரிக்கப்பட்டு வந்தவங்க, வேலை தேடி வந்தவங்க என பலரின் கதைகளை கேட்டால் தூக்கமே வராது. இப்ப கூட சேலத்திலிருந்து வந்துட்டு எங்க போறதுன்னே தெரியாம அழுதுகிட்டு இருந்த பெண்ணை விசாரிச்சேன். அம்மா அப்பா இல்லாம மாமா வீட்டுல வளர்ந்துருக்கா. அந்த பொண்ணுக்கு படிக்க ஆசை, மாமாவால படிக்க வைக்க முடியல. சென்னை கிளம்பி வந்துட்டா. அண்ணா நகர் ஹோம்ல விட்டுட்டு வர்றதுக்காக ஒரு காவலரும் போயிருக்கார் என்றார் காவலரான சரண்யா. நேரம் இரவு 1:30 ஆகியிருந்தது. வெற்றிடத்தை காற்றும் மௌனமும் நிரம்பும் என்பார்கள். ஆனால் நினைவுகள் மட்டுமே நிரம்ப சில வினாடிகள் அமைதியாக இருந்துவிட்டு மீண்டும் தொடர்ந்தார். இங்கே நைட் டியூட்டிக்கு வந்த நாளிலிருந்து ஒருத்தர் தினமும் நைட் 9 மணிக்கு 2 குழந்தைகளோட வந்து படுப்பார் சார். பசங்களுக்கு வயசு 10க்குள்ளதான் இருக்கும். பொண்ணு பேரு தீபா, பையன் பேரு ஆகாஷ். வீட்டு வாடகை கொடுக்க முடியாம காலி பண்ணிட்டார். காலையில இங்கேயே குளிச்சுட்டு கூட்டிட்டு போயிடுவார். ஒரு நாள் நைட் தீபா கிட்ட பேச்சு கொடுத்தேன். அம்மா புத்தி சுவாகம் இல்லாம தொலைஞ்சிட்டாங்க. அப்பா தான் எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். 4வது வரைக்கும் படித்தேன். அப்பா காலையில ஸ்கூல்ல விட்டுட்டு வேலைக்கு போயிடுவார். ராத்திரி 8 மணிக்கு தான் வருவார். ஸ்கூல் விட்டதுமே அப்பா வேலை செய்யும் இடத்துக்கு போய்விடுவேன். சில சமயம் ஸ்கூல் பக்கத்திலேயே இருப்பேன். அப்புறம் ஸ்கூல் போறதையே நிப்பாட்டிட்டேன்னு சொல்லிச்சு. அந்த 2 பேருக்கும் அடிக்கடி சாப்பாடு டீயும் வாங்கி கொடுப்பேன். பொதுவா இங்க தூங்குறவங்கள 4 மணிக்கே எழுப்பி விட்டுடுவோம். அவங்கள மட்டும் 6 மணி வரை தூங்க விட்டுருவேன்.
அவங்க அப்பாவுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குழந்தைகளே உலகமா இருக்கிறார். 10 நாளைக்கு முன்னாடி தான் அந்த பொண்ணுக்கிட்ட ஸ்கூலுக்கு சேர்த்து விடணுமான்னு கேட்டதுக்கு சரின்னு சொல்லிருச்சு. அடுத்த நாளே எனக்கு வேறு இடத்துல டியூட்டியும் போட்டுட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சு வந்ததுமே அக்கா ஸ்கூல் சேர்த்து விடுறதா சொன்னீங்களே எப்போன்னு என் கால்களை பிடிச்சு கேட்டா. 2 நாளைக்கு முன்னாடி குடிகார ஒருத்தன் இந்த குழந்தைகிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணியிருந்தான். ஆளை அடிச்சு விரட்டிட்டேன். அவளோட வருங்காலத்தை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. உங்களால முடிஞ்சா அந்த குழந்தைகளை ஹோம்ல சேர்த்து விட முடியுமா என்று என்னிடம் கேட்டார். என் கண்கள் கலங்க அந்த குழந்தைகள் படுத்திருந்த இடத்துக்கு அழைத்தும் சென்றார். பேருந்து நிலையத்தில் படுத்திருந்த அந்த குழந்தைகளை சுற்றி நிராகரிக்கப்பட்ட உலகத்தின் கைகளும் கால்களும் தலைகளும் உறக்கத்தில் இருந்தன. புகைப்படம் எடுக்க ஆரம்பித்ததுமே 4-5 காவலர்கள் சூழ்ந்து விட்டார்கள். விசாரித்துவிட்டு அந்த குழந்தைகளை எழுப்ப முயற்சி செய்தார் ஒருவர். அந்த பெண் காவலர், வேண்டாம் சார், கொஞ்சம் முன்னாலதான் தூங்கினாங்க, காலையில பேசிக்கலாம் என்றார். இதற்குள் சேலத்து பெண்ணை அண்ணா நகர் ஹோமில் விட்டுவிட்டு வந்த இன்னொரு பெண் காவலர், அந்த பொண்ணு மேல படிக்கணும்னு சொல்லிச்சு, நல்ல மார்க் எடுத்திருக்கு, +2ல 750 மார்க், அழுதுட்டே இருக்கு மேடம், மனசுக்கு கஷ்டமா இருக்கு என்றார். முன்பின் தெரியாதவர்களுக்காக கலங்கும் மனம் இந்த பெண் காவலர்களுக்கு இருக்கு. எங்களை பார்த்து நீங்கள் போயிட்டு காலையில வாங்க, நான் குழந்தைகளை இங்கேயே இருக்க சொல்றேன், இவங்களுக்கு நல்லது நடக்கட்டும் என்று என்னுடைய அலைபேசி எண்ணை வாங்கி கொண்டு என்னை அனுப்பி வைத்தார். காலை 6 மணிக்கு சென்று பார்த்தபோது அந்த இடம் முற்றிலும் மாறியிருந்தது. இரவு கோலங்கள் கலைந்து பரபரப்புடன் இருந்தது. அந்த பெண் காவலரை சந்தித்தோம். குழந்தைகள் இருந்த இடத்துக்கு அழைத்துச் சென்றார். அவரை பார்த்ததும் குழந்தைகள் ஓடி வந்து கட்டி கொண்டார்கள். வாங்க டீ சாப்பிடலாம் என அழைத்துச் சென்றார். நாங்கள் அப்பாவிடம் பேச்சு கொடுத்தோம். எனக்கு ஊர் பண்ருட்டி சார். மனைவிக்கு மனநிலை சரியில்லாமல் போயிடுச்சு. ஊரில் நிரந்தரமான வேலையும் இல்லை. 3 வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைகளோட சென்னைக்கு வந்துட்டேன். கொத்தனார் வேலை செய்யறேன். வீடு பிடிச்சி வாடகை கொடுக்குற அளவுக்கு வருமானமும் இல்லை. குழந்தைகளை விட்டுட்டு என்னால் இருக்கவும் முடியாது சார். எனக்கு எல்லாமே அவங்க தான். ஆனா இவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சா பயமா இருக்கு. அதனால நல்ல இடமா பார்த்து சேர்த்து விட்டுடுங்க சார். அவங்க நல்லா இருக்கணும். எனக்கு எங்கே எங்கே போனாலும் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டுன்னு கேட்குறாங்க. என்கிட்ட எதுவுமே இல்லை சார் என்று கலங்குகிறார். டீ வாங்கி கொண்டு வந்த குழந்தைகள் முகத்தில் அவ்வளவு சிரிப்பு. பெண் காவலர் அந்த குழந்தைகளிடம் ஹாஸ்டல்ல சேர்த்து விடுறோம், ஸ்கூலுக்கு போறீங்களா என கேட்டதுமே மகிழ்ச்சியோடு தலையாட்டுகிறார்கள். இருவரையும் நெகிழ்ச்சியோடு அணைத்தும் கொள்கிறார். போட்டோ எடுக்கலாம் என்றதுமே காண கிடைக்காத அற்புதமான புன்னகையோடு கேமராவுக்கு முன்பும் வருகிறார்கள். குழந்தைகளின் நலம் கருதி அந்த புகைப்படம் இந்த வீடியோவில் தவிர்க்கப்பட்டுள்ளது. MMDA சிக்னலுக்கு பின்னால் இருக்கும் கங்கை அம்மன் கோயிலில்தான் இவர்களின் பகல் நேர அடைக்கலம். கோயிலுக்கு எதிராக இருந்த கட்டடத்தின் சுவருக்கு அருகே குழந்தைகளின் துணி மூட்டைகளும் இருந்தன. பக்கத்தில் பாதி கட்டிய நிலையில் ஒரு கட்டிடம். கோயில் வாசலில் இருந்த பூக்கார பெண்மணி 5-6 வருஷமா இங்கே தான் இருக்காங்க. பகல் நேரத்துல நாங்க தான் பார்த்துப்போம். பிள்ளைங்களோட அப்பா இந்த காலத்துல தான் இந்த கட்டடத்துல தான் கொத்தனாரா வேலை பார்க்கிறார். உங்களால அந்த குழந்தைக்கு நல்லது நடந்தா புண்ணியமாக போகும் என்றார் சந்தோஷத்துடன். குழந்தைகளின் அப்பா ஒரு அட்டை பெட்டியை எடுத்து வந்தார். என்னவென்று பார்த்தால் 2 கோழிகள். அந்த குழந்தைகள் அன்புடன் வளர்க்கும் 2 ஜீவன்கள். எக்மோர் டான்போஸ்கோ ஹோமில் பேசிட்டோம். 2 நாட்களில் பள்ளிக்கூடமும் போயிடலாம், படிச்சு என்ன ஆக போகிறீங்க என்று அந்த குழந்தையிடம் கேட்டோம். அந்த போலீஸ் அக்கா மாதிரி நாங்களும் போலீஸ் ஆகி எல்லோருக்குமே ஹெல்ப் பண்ணுவோம் என்கிறார்கள் இரு குழந்தைகளும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட பேஜை வந்து லைக் பண்ணுங்க. மறக்காம ஃபாலோ பட்டன் கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.